Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் 26 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. இந்த வீடியோவில் ஒரு ப்ரிவியூ மாதிரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எங்கே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னா, அவளை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு போனாங்க. அந்த இடத்துல வந்து ஈஸ்வரிக்கு வந்து கீழே விழுந்து அவங்க வந்து மயக்கம் போட்டாங்க, தலையில் அடிபட்டுருச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டல்லே அதே ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணி சரியாகி வந்துட்டாங்க. அப்படின்னாலும் வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து இன்னும் வந்து முடியாமல் தான் இருக்குது. இப்போ தப்பிச்சிட்டாங்க, ஆனால் எப்போ வேணாலும் மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தமிழோட நிலைமை இருக்குது. தமிழ் வந்து எப்போ மாட்ட போகிறா அப்படிங்கிறதா தெரியல. ஏன்னா வந்து அதை மறைச்சிக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். தமிழ் வந்து இதுக்கு பேசாமல் உண்மையே சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து எவ்வளோ நாள் தான் இந்த உண்மையை மறைக்க முடியும்? 5 மாதம் அப்படிங்கிறப்ப வந்து வயிறு கண்டிப்பாக பெருசாக தெரிஞ்சிருக்கும். இதை கூட வேணா தெரியாமல் இருக்கிறீங்க தற்கொலைகளா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அவங்களெல்லாம் பார்க்குறது. ஸோ இதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் ப்ரெக்னன்சி மேட்டரை விடுங்க, இன்னொரு சைடு வந்து இன்னும் பெரிய மேட்டர் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாவித்திரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிளானோட இருக்கிறாங்கப்பா. எப்படியாவது 5 மணி ஆயிடுச்சா, அவங்களுக்கு கொடுத்த கெடு முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சாங்கன்னா தெரிஞ்சிடும் இவங்க பொய் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் விசாரிக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது இந்த கேஸில் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து ஒரு பொண்ணு வந்து கெடுத்துட்டான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப வந்து பொண்ணு சைடில் தான் நிற்பாங்க. அவன் தான் வந்து ஆப்போசிட்டில் வந்து கெடுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்களே குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் தான் வந்து நிரூபிக்கணும் அப்படின்ட்டு இருக்க. ஸோ நிரூபிக்கிறதுக்கு அவன்கிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லை இப்போதைக்கு. அந்த கேக்கை வச்சு மூவ் பண்ணாங்க, அந்த கேக்கும் காசு கொடுத்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. இப்போ எதில் மாட்ட போகிறா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த கேக்கு பார்ட்டியே மறுபடியும் வந்து உண்மையாக சொன்னால் தான் வந்து முடியும் அப்படின்னு மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அவனை ரீசெண்டாக எங்கேயாவது பார்த்தோ இல்லை அவனை ஏதாவது உண்மையை வளரியோ தான் வந்து இந்த கேஸ் முடியும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. சாவித்திரி நினைக்கலாம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு மிரட்டலாம் அப்படின்ட்டு, ஆனால் மாட்ட போகிறது என்னமோ அவங்களே தான் மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அவங்க மாட்ட மாட்டாங்கப்பா, இல்லைப்பா அவங்களுக்கு எப்படியும் திரும்ப கல்யாணம் நடத்துகிற மாதிரி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.